தமிழ்நாடு செட்டியார்கள் முன்னேற்ற பேரவை என்ற அமைப்பில் நான் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்ற வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்னுடைய பெயர் ஏ ஜெயக்குமார் இது நிறுவனர் திரு பி தர்மபுண்ணியன் நாங்கள் இந்த அமைப்பு வைத்து சுமார் ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது செட்டியார் என்ற ஒற்றை சொல்லில் அனைத்து உட்பிரிவு செட்டியார்களையும் நாங்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறோம் ஐந்து வருடங்களாக தற்பொழுது இன்று திருப்பூர் மாநகரில் ஜீவா காலனியில் எங்களது மூணாவது மணமாலை இன்று இனிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இம்மனமாலையில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து செட்டியார்களுக்கும் பதிவு செய்யப்பட்டு நாங்கள் சுமார் ஐநூத்தி மேற்பட்ட திருமணங்கள் நிச்சயத்துக் கொண்டிருக்கிறோம் திருமணம் முடிந்து கொண்டுள்ளது இன்று நடைபெற்ற இந்த இதில் மூன்று வரன்கள் பேசி கொண்டு சென்றுள்ளார்கள் கூடிய விரைவில் அவர்களுக்கு நல்ல இல்வாழ்க்கை அமைய நாங்கள் தமிழ்நாடு அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய அனைத்து உறவுகளையும் ஒன்றிணைப்பதற்காக தான் இந்த மனமாலை பிரிவுகள் பாராமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் விட்டு கொடுத்து சென்றால் வேற எந்த ஜாதகம் பார்க்க வேண்டலை யாரையும் பார்க்க மன பொருத்தம் இருந்தால் போதும் என்ற கொள்கையோடு நாங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து வருகின்றோம் காலம் தொட்டு நாங்கள் நடத்தி இது எங்களுடைய சேவையாகத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இதில் எந்த எந்த எதிர்பார்ப்பும் ஒரு ஏமாற்று வேலையோ எங்களிடம் இல்லை எங்கள் தமிழ்நாடு சுட்டியார் முன்னேற்ற பேரவையில் தலங்கள் நான்கு உள்ளன தலத்தில் தளத்தில் எந்தவித கட்டணமும் கிடையாது நாலு மனமாலைத்தளம் சுமார் நாலாயிரம் பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் மற்றும் பேரவையில் சுமார் அறுபதாயிரம் பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதில் அவரவர் ஜாதகத்தை பார்த்து அவர்களே பேசி முடித்து கொண்டு இல்வாழ்கை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் இந்த சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறோம் இது எங்களுக்கு எந்தவித பலாபலமும் எதிர்பார்க்கவில்லை எங்கள் வலைதளங்களில் யாராவது கட்டணங்கள் கேட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பு இல்லை சில புரோக்கர்கள் உள்ளே நுழைந்து இதெல்லாம் பண்றாங்க நாங்கள் எங்களால் முடிஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு இருக்கோம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது அடுத்த நிறுவன தலைவர் அவரே சற்று உரையாற்றுவார் நாம் தமிழ்நாடு செட்டியார முன்னேற்ற பேரவை கடந்த ஐந்து வருடங்களாக நிறுவனம் பண்ணி அதில் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைவராக நியமித்து மிகவும் சிறப்பான முறையில் நமது செட்டியார் என சொந்தங்களுக்காக இந்த பயணத்தை துவக்கி இருக்கின்றோம் எங்களது நோக்கம் என்றால் நம்ம செட்டியார் என சொந்தங்கள் வெவ்வேறு கிளை பிரிவுகளாக கிளைநதிகளை போக தனித்தனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும் என்ற ஒற்றை அதில் ஒருங்கிணைப்பது என்னவென்றால் நம்ம மனமாலைகள் மூலமாக அந்த அனைத்து செட்டியார் உட்பிரிவுகளையும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி மக்களுக்கு மேலாக வந்து நம்ம தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் செட்டியார்கள் செட்டியார்கள் வந்து பூர்வீகம் நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பைனான்ஸ் மினிஸ்டர் சண்மோகன் செட்டியார் அவர்கள் வழித்தொண்டலில் வழியாகவும் மற்றும் கண்ணகி வம்ச இயக்கம் அவர்களின் வழித்தொண்டலியாகவும் அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடைய வழித்தொண்டலாகவும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் அப்போ அப்படிப்பட்ட எங்களுடைய செட்டியாரின சொந்தங்கள் எண்ணற்ற பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களையும் கோயில் நிறுவன கோயிலுக்குண்டான தேவையான அனைத்து சொத்துக்களையும் எங்களை செட்டியாரின மக்கள் ஆன்மீகத்தின் மீதாகவும் சமூக ஆர்வலர்கள் மீதாகவும் அனைத்து உதவிகளையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய ஒரு வெளிப்பாட அவர்களுடைய சேவையின் ஒரு பங்காற்றாக எங்களுடைய ஒரு சிங்கிள் பங்கு ராமனுடைய அணில் எப்படி சுமாராக ஒரு சின்ன பங்கு பங்கு பெற்றதோ அது போல எங்களுடைய பங்கு என்னுடைய செட்டியாரின சொந்தங்களுக்காக உருவாக்கி இந்த மனமாலை தளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய மனமாலை தளம் எங்களுடைய வாட்ஸ்அப் பேரவையில் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு அஞ்சு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்தனியாக நாங்கள் மன வாட்ஸ்அப் தளங்கள் உருவாக்கிக்கிட்டிருக்கோம் அதுபோல் எங்களது வாட்ஸ்அப் தளத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணமாலை தளங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு மணமாலை தளத்திலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க அனைவரும் வந்து இலவசமாக சாதகத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அவங்களுக்கு தேவையான சாதகங்களை அவங்களே தொடர்பு கொண்டு அவங்களே முடிவெடுத்து கொள்ளலாம் இதில் எந்தவித ஒரு கட்டண இடையூறும் கிடையாது அது சமுதாய சேவைக்காக சமுதாய ஒற்றுமைக்காகவும் இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கணும் எங்களுடைய வந்து அனைத்து நிர்வாகிகளும் மிகவும் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கார்கள் குறிப்பாக வந்து எங்களுடைய தேரையை வந்து திருப்பூர் மண்ணிலே பிறந்து இந்த திருப்பூர் மண்ணிலே வந்து மூன்றாவது மனமாலையை நோக்கி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மனமாலை சிறப்பாக நடைபெற்றது காரணம் என்னவென்றால் திருப்பூர் மக்களின் அவங்க வந்து ஒருங்கிணைப்பு அவங்களுடைய செயல்பாடு வீரம் விவேகம் மிகவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம் அப்பேற்பட்ட மக்களின் உறுதுணையினர் இன்றைய மனமாலை சிறப்பாக நடைபெற்றது இன்றைய மனமாலை மூலம் இன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நிச்சயம் தருவாயில் இருக்கின்றது அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வரன் அமைந்து நல்ல சிறப்பாக வழி நடத்தி கொடுக்க எல்லாம் இதுவனை வேண்டிக் கொள்கின்றோம் எங்களுடைய கிட்டத்தட்ட நாங்கள் ஐந்து வருடங்களாக மனமாலை தளங்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய சமுதாய மக்கள் அவர்களை கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சமுதாய உறவுகளுக்கு நல்லபடியாக ஒரு வரண் அமைந்து நல்ல பதினாறு செல்வங்களை பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மனமாலைக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தந்த அனைத்து சொந்தங்களுக்கும் திருப்பூர்வாழ் மக்களுக்கும் எங்கள் இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு மாவட்டத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க அதே மாதிரி கர்நாடகத்துல இருந்து வந்திருக்காங்க ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்காங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவித்து எங்களுடைய பயணம் கா காஞ்சிபுரம் பாண்டிச்சேரி அந்த ஏழையால இருந்தெல்லாம் எங்களுக்கு வந்திருக்காங்க விழுப்புரம் வேலூர் தேனி மதுரை திண்டுக்கல் திருநெல்வேலி மற்றும் வந்து விருக்காச்சலம் இந்த ஏரியாக்கள் எல்லாம் இருந்து வந்து அனைவரும் மரணமலை தளத்தில் எங்கள்ல சிறப்படைய செய்த அனைத்து எங்களது செட்டியாரின சொந்தங்கள் அனைவருக்கும் கொரோனா கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் மேன்மேலும் பல மனமாலைகள் நடத்தி அனைவருக்கும் நல்ல வரணவையை எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம்